மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கில் தமிழகத்தில் ஆலயங்கள் உள்ளன. மூவேந்தர்களும் பல்லவர்களும் எழுப்பிய ஆலயங்கள் இன்றும் வியக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி பிரமிக்க வைக்கும் ஆலயங்களை உங்கள் கண்முன் கொண்டு வருவதற்காகவே இதோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் சென்னையில் புகழ்பெற்ற குருத்தலமாகும். குருவுக்கு வழிபாடு நடத்தும் திருக்கோயில்களில் இத்தலம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் தக்கோலம் என்னும் ஊரில் அமைந்திருக்கும் ஜலநாதீஸ்வரர் திருக்கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
மாரில் அவுணர் அரணம் அவைமாய ஓர் வெங்கணையால் அன்று நீரெழ எய்த எங்கள் நிமலன் இடம் வினவில் தேறல் இரும்பொழிலும் திகழ் செங்கையில் பாய்வயலும் சூழ்ந்த ஊரல் அமர்ந்த பிரான் ஒலியார்கழல் உள்குதுமே என்று திருஞான சம்பந்தர் இத்திருத்தலத்து இறைவனை போற்றி பரவுள்ளார். தொண்டை நாட்டு திருத்தலங்களில் முதல் குருத்தலமாக விளங்கும் இத்திருக்கோயில் கல்லாற்றின் கரையில் உள்ளது. சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் தக்கோலம் என்ற கிராமத்தில் கிரிராஜ கன்னிகாம்பாள் உடனுறை ஜலநாதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தின் மீது ராஷ்டிரகூட மன்னன் படையெடுத்து விட்டான் என்ற செய்தி கேட்டதிலிருந்து பராந்தகச் சோழர் ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். அஞ்சாமல் தக்கோலப் பெருவெளியில் ராஷ்டிரகூடப் படைகளுடன் போர் புரிந்தார். போரில் சோழ இளவரசன் இறந்த செய்தி கேட்டு தாய் கோகிலம் ஓலமிட்டாள். தக்கோலம் தக்கன் ஓலமிட்ட இடம் என்ற வரலாறும் உண்டு. இங்கே சோழராணியும் ஓலமிட்டாள்.
தொண்டை மண்டலம் வரை எல்லை விரிந்திருந்த சோழ சாம்ராஜ்யத்தை காவிரி கரைக்குள் திருப்பிவிட்ட வரலாற்றுப் போர் இந்த இடத்தில் கிபி 949 நடைபெற்றது. நந்தியின் வாயிலிருந்து எப்போதும் நீர் பெருகியதால் திருவூறல் என்றும் பெயர் பெற்றது இந்த தக்கோலம். தக்கோலம் என்றே இப்போதும் வழங்கப்படுகிற இந்த திருக்கோயிலில் மலையரசனின் கன்னிமகள் கிரிராஜ கன்னிகாம்பாள் என்ற திருநாமத்துடன் அம்பாள் அருள் வழங்குகிறார்.
பராந்தக சோழனுக்கும் வடநாட்டு மன்னனுக்கும் இடையே போர் நடந்த இடமே தக்கோலம் என்று வரலாறு சொல்கிறது. எப்போதும் நந்தியின் வாயிலிருந்து நீர் ஊறிக்கொண்டே இருப்பது இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது.
கோஷ்ட தெய்வங்களே இல்லாத திருச்சுற்றை சுற்றி வந்தால் தெற்கு சுற்றுவாயிலை கடந்தே சுவாமி சன்னதிக்கு செல்ல வேண்டும். கிழக்கு பார்த்த நிலையில் தக்கோலத்து ஈசர் ஜலநாதேஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் விளங்குகிறார். வாயில் பிரகாரத்தில் கையில் வில்லேந்திய நிலையில் ஐயப்பன் காட்சியளிக்கிறார். உதித முனிவர் வழிபாடு செய்த சிவலிங்கமும் இத்திருக்கோயிலில் அமைந்திருக்கிறது. இத்திருக்கோயிலில் தக்கோலத்து சுக்கிரவார அம்பாள் சிறப்பு. பராசக்தி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமாக விளங்குகிறார்.
இக்கோயில் உற்சவ மூர்த்தங்களில் திருவாலங்காட்டு காளியும் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள். தக்கோலத்து இறைவர் ஊரல் நாதர், ஊரல் நாயகர், ஊரலீசர், ஜலகண்டர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டாலும் கல்வெட்டுக்களிலும் சாசனங்களிலும் மக்கள் புழக்கத்திலும் உமாபதீஸ்வரர் என்றே வழங்கப்படுகிறார். வழக்கமாக சனகாதி முனிவர்கள் அமர்ந்து பாடம் கேட்கும் இடத்தில் மானும் நாகமும் இருக்க தலையை லேசாக சாய்த்து புன்னகையுடன் இடக்காதில் உடுக்கையே காதணியாக தொங்க கபால கிரீடம் தரித்து வலக்கரங்களில் அட்சர மாலையும் சின்முத்திரையும் கொண்டு இடக்கரங்களில் நெருப்பும் சுவடியும் கொண்டு செஞ்சடை கற்றையை வட்ட வடிவில் முடித்து அருள் பாலிக்கிறார் தட்சிணாமூர்த்தி. இந்த திருக்கோயிலில் சதுர்புஜ துர்க்கை ஒரு கரம் பிரயோகச் சக்கரம் தாங்கியிருக்கிறது. இடது கீழ்க்கரம் தொடை மீது வைத்த நிலையில் இருக்கிறது. இந்த துர்க்கை சாந்த சொரூபியாக பிரபங்கியாக ஒய்யாரமாக நிற்கிறாள். எப்போதும் நந்தியின் வாயில் நீர் ஊறும் என்பது இப்போது இல்லை. காரணம், ஆற்றில் நீர் இல்லை. சென்னைக்கு அருகில் குரு பரிகார தலங்களில் மிக முக்கியமான தலமாக இது விளங்குகிறது.
கண்ணோட்டம் இல்லாத கண் பயனில்லை. அதிலும் அறிவியல் கண்ணோட்டம் இல்லாத எந்த சிந்தனையும் பயனற்றதே. அறிவியலோடு ஆன்மீகத்தை பார்த்தால் பல புதிய செய்திகள் புலப்படும். அந்த வகையில் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஆலயங்கள் அதனுடைய விசேஷங்களையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது எல்லை காளி என்று சொல்கின்றோம். ஆலய கருப்பு, இது ஆலய கருப்பன் என்றும் சொல்வார்கள். அந்த இரண்டு வழிபாட்டு முறைகளும் எவ்வாறு உருவாயின, என்ன நமக்கு வழிகாண்பிக்க வந்தன? சைவத்தில் முதல் திருக்கோவில் என்றால் சிதம்பரம், தில்லை என்று சொல்கின்றோமே அது. அங்கே காளிக்கும் இறைவனுக்கும் நடனத்தில் போட்டி வந்தது. காளிதேவி தோற்றுப்போனாள். அதில் என்ன ஒப்பந்தம் என்றால், அந்த நடனப் போட்டியில் தோற்று போகின்றவர் எல்லைப்புறத்தில் இருக்க வேண்டும், அங்கே காவலாக என்பது. காளி தோற்றுப்போனார். அந்த ஒப்பந்தப்படி அங்கே எல்லை காளியாக அங்கே அமர்ந்தார். சாந்த வடிவத்தையும் பெற்றாள், அதாவது அமைதியான வடிவம். இறைவன் சிவபெருமான் அங்கே காளிக்கு சொன்னது, நீ ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி இந்த இடத்தில் எல்லை காளியாக இருந்து இந்த ஊரையும் இங்கு வந்து உன்னை வழிபடக்கூடியவர்களுக்கும் நல்லதை செய் என்பது. அதாவது நமக்கு நம் காலத்தில் நம் முறைப்படி பார்த்தால் நாம் ஏதாவது ஒரு செயலை செய்கின்றோம், அது நாம் நினைத்தபடி நடக்கவில்லை, தோற்று போய்விட்டோம், உடனே கோபித்து கொண்டு அடுத்தவர்களிடம் சண்டை சச்சரவு, ஒரே கூச்சல், குழப்பம், கோபம் கூடாது. நடந்ததை நினைத்து யாரும் வருத்தப்பட்டு பலனில்லை, நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன் என்று பாடலும் சொல்கின்றன அல்லவா? ஆகவே ஐயோ நாம் தோற்று போய்விட்டோமா? அதன் பிற்பாடு கூட காளிதேவி அங்கே சொன்னபடி அங்கே எல்லையில் இருந்து கொண்டு தன்னை வழிபடக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் அருள் வழங்கி அங்கே நமக்கு வழிகாண்பித்துக் கொண்டிருக்கின்றாள். இது ஓரளவுக்கு நமக்கு தெரிந்த வரலாறுகள், தகவல்கள் தான். ஆலய கருப்பு அல்லது ஆலய கருப்பன் என்று சொல்கின்றோமே, அது என்ன?
ஊருக்காகவே உழைப்பது, அடுத்தவர்களுக்காகவே வாழ்வது என்று இருந்த ஒரு உத்தமமான ஜீவன் அது. திருத்தருப்பூண்டி என்று சொல்கின்றோமே, அந்த திருத்தலம் இறைவன் பெயர் வில்வபுரீஸ்வரர் என்ப பெயர். அங்கே அந்த திருக்கோவிலில் கருப்பன் என்று சொல்லக்கூடியவர் உத்தமமான தொண்டு செய்து கொண்டு வந்தார். கோவில்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு என்னென்ன உதவி செய்ய வேண்டுமோ செய்வது, கோவில்களை தூய்மையாக வைத்துக் கொள்வது, அது மட்டுமல்ல மறந்தும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத நல்ல மனது, அப்படி இருந்தவர் அவர். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல நேயர்களே, இந்த திருத்தொண்டை அவர் 78 ஆண்டுகள் செய்து கொண்டு வந்ததாக அங்கே அந்த ஓலைச்சுவடி சொல்கின்றது. 78 ஆண்டுகள் கடந்து போய்விட்டன. ஒரு நாள், அதாவது மின்னலும் மழையுமாக அடைமழை. அப்பொழுது இந்த கருப்பன் என்ன செய்தாராம்? இறைவா, இந்த வெள்ளத்தையும் இந்த இடிமழை மின்னலையும் பார்த்தால் ஏதோ ஆபத்தை உண்டாக்கும் போல இருக்கிறது. எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் என்னுடைய திருத்தொண்டு நின்று போய்விடக்கூடாது. அதற்காக இறைவனே, சிவபெருமானே, எனக்கு உத்தமமான ஒரு உடம்பை கொடு. இந்த அழியக்கூடிய உடம்பு, வெயில் மழை இவைகளையெல்லாம் வாடக்கூடிய அந்த உடம்பு இல்லாமல் ஒரு உத்தமமான உடம்பை கொடு என்று வேண்டினார். இறைவன் அங்கே நேருக்கு நேராக அவருக்கு காட்சி கொடுத்து உத்தமமான உடம்பை கொடுத்தார். அந்த உடம்பு நமது உடம்பை போல அல்ல, மற்றவர்கள் கண்களில் அந்த உடம்பு தென்படாது. சிவபெருமான் அப்பொழுது அவரிடம் சொன்னது, அப்பா கருப்பா, இன்று முதல் நீ ஆலய கருப்பு, நாம் ஆலய கருப்பன் என்று சொல்வோம், ஆலய கருப்பு என்கின்ற பெயரில் இதோ இந்த திருத்தலத்தில் எல்லையில் இருந்து கொண்டு இங்கு வரக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் உன்னை வழிபடக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் நீ எல்லா விதமான மங்களங்களையும் அவர்களுக்கு அருள்வாயாக என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். அன்று முதல்தான் எல்லையில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்களுக்கு ஆலய கருப்பு அல்லது ஆலய கருப்பன் என்கின்ற அந்த பெயர் வைத்து நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஆலய கருப்பன் மறுநாள் பொழுது விடிந்தவுடன் மற்ற காவலாளிகள் நண்பர்களெல்லாம் வந்தார்கள். கருப்பா கருப்பா! நண்பர்களே, நான் இங்குதான் இருக்கின்றேன் என்று இரவு நடந்த விவரங்களை அவ்வளவையும் சொன்னார். ஆனால் அந்த நண்பர்களோ, ஐயோ, உன்னுடைய வார்த்தைகள் மட்டும் கேட்கின்றன, வடிவம் தெரியவில்லையே, இறைவன் எனக்கு செய்த அருள் என்றான். அதற்குள் தகவல் அறிந்த மக்கள் வந்து பார்த்துவிட்டு, விஷயம் தெரியுமா, நம்ம கருப்பன் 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 இருக்கானே, அவன் பிசாசா போயிட்டான், பேயா போயிட்டான்.
என்றெல்லாம் அங்கே வார்த்தைகள் வளர்ந்தன. கருப்பன், ஆலய கருப்பன் என்று சொல்லக்கூடிய தன் பெயரை சொல்லி பல பல வடிவங்களை இவர்களுக்கு எடுத்து காண்பித்து இறைவனான சிவபெருமான் தனக்கு அனுகிரகம் செய்த அந்த தகவலையும் சொல்லி, உண்மையான தொண்டு என்பது அடுத்தவர்களுக்கு உதவுவதுதான், அடுத்தவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் இறை தொண்டு என்பதையும் சொல்லி தன்னுடைய வடிவத்தை மறைத்து கொண்டு ஆலய கருப்பன் என்கின்ற அந்த திருநாமப்படி எல்லையில் இருந்து கொண்டு அங்கே அருள் செய்து கொண்டிருக்கின்றார். ஆலய கருப்பனுடைய வரலாறு இது. அதாவது நல்ல முறையில் நாம் வாழ்ந்தால் நாமும் தெய்வமாக மதிக்கப்படுவோம் என்பது அங்கே ஆலய கருப்பனுடைய வரலாறு நமக்கு அங்கே சுட்டி காண்பிக்கின்றது. இன்னும் பல திருத்தலங்களில் இந்த ஆலய கருப்பன் என்கின்ற அந்த வடிவத்தையும் பெயரையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய வரலாறு இது நமக்கு காட்டக்கூடிய வழி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்து உள் வைக்கப்படும் என்று வள்ளுவர் சொன்னார் அல்லவா? அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நிலையை அடைய வழிகாட்டுவதுதான் ஆலய கருப்பன் என்று சொல்லக்கூடிய அவருடைய வரலாறு.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இதில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.